அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 18வது அதிகாரமான நல்லினம் சேர்தல் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் இனத்தாரோடு சேர்ந்திருக்கும் பட்சத்தில் அவர்களின் மீது பகைவர் சினம் செல்லாது என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நிலவளத்தால் நெல் வளம் நன்றாக செழிக்கும். அதுபோல நாங்கள் நல்ல இயல்பு உள்ளவர்களை சார்ந்திருக்கும் பொழுது நாமும் சான்றோர்களாக விளங்குவோமா. கப்பலின் சிறப்பை கடுங்காற்றானது அழித்துவிடும். அதுபோல நல்ல இயல்புடைய சான்றோர்கள் தீயினத்தாரோடு சேரும் பொழுது நம் நல்ல இயல்புகள் எல்லாம் அழிந்துவிடும் என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 179. நிலநலத்தால் நந்திய நெல்லை போல் தத்தம் குலநலத்தால் ஆகுவர் சான்றோர். களநலத்தை தீவலி சென்று சிதைத்தாங்கு சான்றாண்மை தீயினம் சேரக் கெடும். இயல்பாகவே நல்லோராய் இருப்பவர் நல்லோரை சார்ந்தால் நன்மையும் தீயவரை சார்ந்தால் தீமையும் நிகழும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.